ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்றைக்கி வந்து order ready பண்ணிட்டேங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாட்டிலில்
இது வந்து ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு எனக்கு weight loss ஆக மாட்டேங்குதுன்னு கேட்டாங்க.
அவ்வளோதான். இதை உங்களுக்கு இப்போ நம்ம ஒரு முதல்ல மூணு நாள்
அவங்களுக்காகத்தான் இந்த drink ready பண்ணியிருக்கேன். இது எப்படி ready பண்ணுறதுன்னு வீடியோவும் போட்டுருங்கக்கான்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு லிட்டருக்கு மேலே நாங்கள் ரெடி பண்ணல. கரெக்டாக அளவுகள் கரெக்டாக வேணுன்னா டெய்லி
அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. மற்ற எல்லாருமே பார்த்து பயனடைங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரை கிலோ பூண்டு அரை கிலோ இஞ்சியை தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டு சாறு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் பூண்டு வருது. ரெண்டு டம்ளர் பூண்டுக்கு ஒரு டம்ளர் சாறு தான் வரும். அதே மாதிரி இது ரெண்டு டம்ளர் இஞ்சி ஒரு டம்ளர் சாறு தான் வரும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது கூட இன்னும் ரெண்டு மூணு பொருள் சேர்த்தணும், காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பூண்டு சாறு அரைச்சாச்சு, அளந்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக ஒரு டம்ளர் வந்திருக்குது. ரெண்டு டம்ளர் பூண்டு போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பூண்டு சாறு கிடைக்கும். இஞ்சி சாறு அளந்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு டம்ளர் இஞ்சிக்கு ஒரு டம்ளர் இஞ்சி சாறு கிடச்சிருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது, இத்தனூண்டு மிச்சம் இருக்குது. இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதை ரெண்டையுமே அரைச்சாச்சுங்க. இனி அடுத்தது என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். அதான் இப்போ வந்து இது இஞ்சி சாறு, இது பூண்டு சாறு, இதை வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற்றுமா. இப்போ ஒரு டம்ளர் இஞ்சியும் ஒரு டம்ளர் பூண்டு சாறும் ஊற்றி இருக்கிறோம். இனி அடுத்தது என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், லெமன் சாறு அளந்துக்க போகிறோம். பத்து லெமன் வந்து புழிஞ்சிருக்கிறோம். இந்த சாறு வந்து இப்போ பாருங்கள், பத்து லெமன் நல்லா பெருசாக எடுத்தால் தான் ஒரு கிளாஸ் நிறைய வரும். இல்லை பாருங்கள், கரெக்டாக அளவு வந்திருக்குது. பத்து லெமன் வந்து ஒரு டம்ளர் வந்திருக்குது. இதையும் இப்போ நம்ம அந்த ஜூஸ் கூட சேர்த்திக்கணும். இதையும் அது கூட கலந்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் பூண்டு சாறு, ஒரு டம்ளர் இஞ்சி சாறு, ஒரு டம்ளர் லெமன் சாறு ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது வந்து Apple cider vinegar சேர்த்த போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பிராண்டு தான் நான் வாங்கியிருக்கிறேன், டாட்டாவோடது. இது வந்து ஐநூறு எம்எல். இதில் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்க போகிறோம். ஊற்றுங்க. கரெக்டாக எல்லாமே அளவுகள் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு லிட்ரு கரெக்டாக வரும். ஏன்னா இதை நம்ம அடுப்பில் வச்சு இப்போ நம்ம சுண்டை காய்ச்ச போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். பற்ற வச்சுட்டு இப்போ அந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் தான் இது காய்ச்சணும். சில்வர் பாத்திரத்தை வச்சு இதை நம்ம ஊற்றிக்கலாம். கரெக்டாக மணி அளவு பார்த்துட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை.
சிலிமில் வச்சு காய்ச்சணும். ஒரு நாலு கிளாஸ் சேர்த்து மூணு கிளாஸ் தான் ஆகணும்.
மூணு டம்ளர் ஆகிற அளவுக்கு குறையணும்.
அரை மணி நேரம்.
அந்த அளவுக்கு நம்ம வந்து சிம்மில் வச்சு இது நான் ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜூஸு அடுப்பில் வச்சுருந்தோம்ல, அதை நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை நம்ம ஆற விட்ருக்குறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஆறணும். ஆறி வந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து இதில் வந்து தேன் மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம தேன் மிக்ஸ் பண்ண போகிறோம். காட்டுறேன். நம்ம ஜூஸை அளந்துக்கலாம், எந்த அளவுக்கு வந்திருக்குது, சுருங்கி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அரை மணி நேரம் நம்ம வந்து சூடு பண்ணியிருக்கோம் ஜூஸை.
நாலு கிளாஸுக்கு
அப்போ வந்து நாலு டம்ளர் இருக்கிறது மூணு டம்ளராக சுருங்கணும். ரெண்டு மூணு.
மூணு.
கரெக்ட், மூணு டம்ளர் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது.
இப்போ இனி இதில் வந்து நம்ம தேன் மிக்ஸ் பண்ண போகிறோம். மூணு டம்ளர் சிரப் இருக்கிறதுக்கு நம்ம மூணு டம்ளர் தேன் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம தேன் மிக்ஸ் பண்ணுறோம். ஒன்று, ரெண்டு.
இரு, ரெண்டு,
அளவுகள் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஜோ நம்ம தயாரிக்கிற மருந்து கரெக்டாக வரும். மூணு.
மூணு.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு டம்ளர் ஊற்றிட்டு அடியில் போய் நின்றுக்கும் அந்த தேன்லாம். இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கணும்.
நல்லா கலக்கி விடணும்.
கலக்கிட்டு இந்த மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து தேனும் அந்த இஞ்சி பூண்டு சாறும் மிக்ஸ் ஆகும். நல்லா சுத்தமாக நல்லா கலங்கி வர வரலும் கலக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாட்டிலில் வந்து நம்ம வந்து ஊற்றி கொடுத்துட்றோம். கேட்டவங்களுக்கு இப்போ நம்ம ஒரு லிட்ரு கேட்டிருக்காங்க, நம்ம ready பண்ணிட்டோம். முதல்ல மூணு நாலு லிட்டர் ready பண்ணி அது உள்ள வீட்டுக்குள்ளே இருக்குது. இப்படி தான் தினமும் ஒரு ஒரு லிட்டருக்கு மேலே நாங்கள் ready பண்ணுறதுல கரெக்டாக அளவுகள் கரெக்டாக வேணால் டெய்லி ready பண்ணிக்கிறோம் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ஜூஸ் வாங்கி குடிச்சு குடித்தவங்க எல்லாருமே நல்ல ரிவ்யூ தான் கொடுக்குறாங்க. ஆனால் நான் இன்னும் ஆன்லைனில் மார்க்கெட்டிங் பண்ணலை. பிடிச்சவங்க கேளுங்க, லோக்கலில் இருக்கிறவங்க கூட வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப் நம்பரை கூடிய சீக்கிரம் போட்டுருவேன், order பண்ணி வாங்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு லெமன், அதுக்கப்புறம் honey, அதுக்கப்புறம் Apple cider vinegar எல்லாம் கலந்த சிரப்பு. ரொம்பவே டைஜஸ்டுக்கு மற்ற எல்லாத்துக்குமே BP, cholesterol, heart problem எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.